அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் சாதிக் காக்கா கீழக்கரையிலிருந்து சகோதரர் நெய்னா மரைக்காவினுடைய ஒரு மறுப்பு பதிவு என்ன செஞ்சிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. போட்டுட்டு ஒரு விளக்கம் தாங்க, இது நீங்கள் பேசின அந்த பில்லி சூனியம் பித்தலாட்டம் என் பித்தலாட்டமே என்ற தலைப்பில் ஜும்மா உரையாற்றினீங்களா இல்லையா, அதுல இருந்து அந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்களுடைய கேள்வியையும் போட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன கேட்குறாங்கடா, இருபத்தஞ்சு நிமிடம் பேச்சில் ரெண்டு நிமிடம் குர்ஆன் வசனத்தை பற்றி பேசியது மட்டுமே உருப்படியானது, மற்றவை அனைத்தும் வேஸ்ட். குர்ஆன் ஹதீஸை மட்டும் வைத்து நிரூபிக்க முயல வேண்டும். ஒரு ஹதீஸை எடுத்து இன்னொரு ஹதீஸை விடுவது, ஒரு வசனத்தை எடுத்து இன்னொரு வசனத்தை விடுவது என்பது விடக்கூடாது. நன்மை தீமை எல்லாம் அல்லாவிடமிருந்தே வருகிறது என்ற வசனம் இருக்கும் பொழுது இப்படியான ஒரு இது தேவையா அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா ஒரு கேள்வியை வாதத்தை வச்சிருக்கிறாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்டா, ஒரு அடிப்படையான சில விஷயங்களை புரிந்து கொள்ளணும். அதாவது இந்த வழிகேடர்கள், அதாவது தவறான வழியில மக்களை அழைக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய வாதமே அல்லாஹ் நாடினால் அப்படிங்கிற ஒரு வாதத்தை என்ன செய்றாங்க, எடுத்து வைக்கிறாங்க. இந்த அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் நாடினால் அப்படிங்கிறது அது பொதுவாக வந்து இன்ஷா அல்லா அப்படின்னாலும் அல்லாஹ் நாடினால் தான். அது பொதுவாக எல்லாத்துக்கும் சொல்லலாம் என்றாலும் சில வழிகட்டவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அது தவறான வழிக்கு பயன்படுத்துகிறார்கள். அதுதான் அதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பொதுவாக நன்மை தீமைகள் யாவும் அல்லாவின் புறத்திலிருந்து தான் வருகிறது என்பதை யாரும் மறுக்க கிடையாது. அது விதியில உள்ளது. அதுதான் பேசிக். வானம் பூமிகள் படை படைக்கப்படுவதற்கு ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே விதி எழுதப்பட்டது. ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன நடக்கும் என்பது தெல்ல தெளிவாக திட்டமிட்டு வரையறுக்கப்பட்டிருக்கிறது. குல்லை இசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, எனக்கு என் இறைவன் எதை விதித்து விட்டானோ அதை தவிர வேற எதுவும் என்னை அணுகாது அப்படிங்கிறதான் ஈமானுடைய அடிப்படை. அதே மாதிரி ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி ஹைரும் வ ஷர்ரும் மினல்லாஹி தஆலா. இது எல்லாமே ஈமானுடைய விஷயம். நன்மை தீமை எல்லாமே இறைவன் புறத்திலிருந்து தான் வருகிறது அப்படிங்கிறது. ஆனா இந்த தவறான வழிக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த அல்லாஹ் நாடு நாளுங்கிறாங்களா இல்லையா, அதுக்கு அல்லாஹ் நாடி இருக்கிறானா, அதற்கு அல்லாஹ் நாடுவானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ வந்து இந்த சமாதிகளை வழிபடக்கூடியவர்கள் அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாதம் என்னென்னா, இறந்தவர்கள் வந்து கேட்பாங்க, அவங்க பார்ப்பாங்க, அவங்களா பார்க்கறதுல அல்லாஹ் நாடி என்ன செய்வாங்க பார்ப்பாங்க, அல்லாஹ் அவர்களுக்கு நாடுவான், அதனால அவங்க கேட்குறாங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை என்ன செய்றாங்க வைக்கிறாங்க. இந்த மாதிரியாக உள்ளவர்கள் அல்லாஹ் நாடி இருக்கிறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்மளா ஒன்றை கிரியேட் பண்ணிக்கிட்டு அதுக்கு அல்லாஹ் நாடுனா அதுக்கு அல்லாஹ் நாடுனா அப்படின்னு சொல்றதை விட அல்லாஹ் அதுக்கு நாடி இருக்கிறானா என்று பார்க்கணுமா இல்லையா? பொதுவாக அல்லாஹ்க்கு எல்லா சக்தியும் எல்லா ஆற்றலும் இருக்கிறது. எதையும் அவன் பேச வைப்பான், எதையும் அவன் கேட்க வைப்பான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இதுல வந்து வழிகேடர்கள் என்ன செய்யறாங்கன்னா இல்லாத ஒன்றை வந்து அவர்களாக கற்பனை பண்ணி கொண்டு அதற்கு அல்லாஹ் நாடுனா முடியுமா முடியாதா அப்படிங்கிறாங்க. இப்ப செத்து போனவர்களை கேட்க வைக்க முடியுமா முடியாதா? அல்லாஹ் நாடுனா முடியுமா முடியாதா? செத்து போனவர்களை கொண்டு குணமாக்க முடியுமா முடியாதா? அல்லாஹ் நாடுனா. அப்ப அல்லாஹ் நாடுனா எல்லாம் நடக்குங்கிறது வேறையாக இருந்தாலும் இதுக்கு அல்லாஹ் நாடி இருக்கிறானா, இப்படி ஒரு செய்தி அல்லாஹ் சொல்லியிருக்கிறானான்னு பார்க்கணுமா இல்லையா? அதுதான் இங்க முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். எப்படி இறந்து போனவர்களை வச்சு வழிபடக்கூடியவர்கள் அதற்கு ஆற்றல் இருக்குது, அதுக்கு சக்தி இருக்குது, அவங்க பார்க்கறாங்க, அவங்க கேட்கறாங்க அப்படின்ட்டு அவர்களாக சொல்லலை. அல்லாஹ் நாடுனா செய்வாங்க, அல்லாஹ் நாட மாட்டான், அல்லாஹ்க்கு முடியாதா? இறந்தவர்களை பேச வைக்க முடியாதா? இறந்தவர்களை எழுப்ப முடியாதா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஒரு மாட்டை ஒரு சதை துண்டை தூக்கி அடிச்சாங்க, எந்திரிக்கலை அப்படி கேட்கறாங்க.
அதே மாதிரி தன் நாடியவர்களை செவியேற்க செய்வான், செவியேற்க வைப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, அப்ப இறந்தவர்களை செவியேற்க வைக்க மாட்டானா? அந்த சக்தி அல்லாஹ்க்கு இல்லையா? இப்படிங்கிற ஒரு வாதம் இது சரியான வாதம் கிடையாது. இது அல்லாஹ் நாடினால் அப்படிங்கிறது வந்து இந்த இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சூனியத்தின் மூலமாக தாக்கம் ஏற்படும், அல்லாஹ் நாடுனா நடக்கும், இது அல்லாஹ் அப்படி நாடி இருக்கிறானா, அல்லாஹ் அப்படி நாடு கொண்டு சொல்லியிருக்கிறானா கிடையாது. அப்ப வந்து வழிகேடர்களுடைய ஆதாரமாக வாதமாக என்ன செய்யுது, அல்லாஹ் நாடினால் அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்குது. அல்லாஹ் நாடி இருக்கிறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்ப வந்து இல்லாத ஒன்றை கற்பனை பண்ணி தானே இவங்க சொல்றாங்க. இப்ப சிலைகள் வந்து என்ன செய்யாது, பார்க்காது, அது கேட்காது, அது பிடிக்காது. சிலைகள் என்னது, கண்ணு செஞ்சு வச்சிருப்பாங்க, கை மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க, கால் மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் அதற்கு உண்டான சக்தி இருக்குதா? இல்ல. என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் நாடுனா பிடிக்குமா பிடிக்காதா, அல்லாஹ் நாடுனா பார்க்குமா பார்க்காதா அப்படின்னு கேட்கறது எவ்வளவு ஒரு அறிவாளித்தனமான ஒரு வாதமோ அதே வாதம் தான் இது. அதே இறந்து போனவர்கள் வந்து அல்லாஹ் எழுப்புவானா எழுப்ப மாட்டானா, அல்லாஹ் உயிர் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, அவர்களை பேச வைப்பானா பேச வைக்க மாட்டானா, அவர்களுக்கு அந்த சக்தி அல்லாஹ்க்கு அந்த சக்தி இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கறது வந்து இது ஒரு அறிவுபூர்வமான வாதம் இல்லை. அது மாதிரி சூனியம் சம்பந்தமாக ரசூல்லா அப்படி சொல்லியிருக்காங்க, சூனியத்திற்கு தாக்கம் இருக்கிறது, அல்லாஹ் நாடினா நடக்கும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குதா, அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்குதானா கிடையாது. அப்ப இது எங்க இருந்து எங்க கொண்டு வராங்கண்டா, இல்லாத ஒரு செய்தியை கொண்டு வந்து முடிச்சு போடுறாங்க. சூரத்துல் பக்ராவில் வரக்கூடிய நூத்தி ரெண்டாவது வசனத்துக்கு வந்து அதுல வந்து அல்லாஹ் வந்து அந்த அதுல வந்து ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்றான். அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுக்க, இறைவனை மறுக்க கிடையாது. பாபில் நகரத்தில் இருக்கக்கூடிய ஹாரூத் மாரூத் என்ற சைத்தான்களை இறைவனை மறுத்தார்கள், ஏக இறைவனை மறுத்தார்கள். அவர்கள் தான் மக்களுக்கு சூனியத்தை கற்பித்தார்கள், சிகரை கற்பித்தார்கள். சூனியம்ங்கிறதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தமும் கிடையாது. அப்ப சிகரை கற்றுக் கொடுத்தார்கள். எப்படி கற்றுக் கொடுத்தார்கள் என்றால், நாங்கள் சோதனையாக இருக்கிறோம் என்று சொல்லி எச்சரிக்காத வரையில் யாருக்கும் அவர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. அப்படி இருந்தும் அல்லது எதன் மூலமாக கணவன் மனைவிக்கு பிரிவினையை உண்டாக்க முடியுமோ அதை அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். அப்ப கணவன் மனைவி பிரச்சனை பிரிவினையை உண்டாக்குறதை மட்டும்தான் அவர்களிடத்தில் கற்றுக்கொண்டார்களே ஒழிய வேற ஒன்னையும் கத்துக்கறல. அதுவும் அவர்கள் அவர்கள் இந்த கற்றுக்கொண்டார்களே, அது சிகரு கிடையாது, அது சூனியம் கிடையாது. அதன் மூலமாக ஏதாவது ஒரு தீங்கு ஏற்படுத்த முடியுமாண்டா முடியாது. இல்லா இதுன்னு இல்லா, இங்கதான் அல்லாஹ் சொல்றான். இந்த கணவன் மனைவி பிரச்சனையை பத்தி பேசிட்டு தான் அல்லாஹ் என்ன செய்யறான், இல்லா இதுன்னு இல்லா, அல்லாஹ் நாடினாலே தவிர யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய முடியாது, கணவன் மனைவி இடையில பிரச்சனையை உண்டாக்க முடியாது. சரி, இந்த கணவன் மனைவியை பிரச்சனையை உண்டாக்குவது என்பது அது சிகருடைய வேலையா, சூனியத்தினுடைய வேலையா? சூனியத்தின் மூலமாக அல்லாஹ் அப்படி செய்வதற்கு யாருக்காவது ஆற்றல் கொடுத்துருக்கிறானா, சக்தியை கொடுத்துருக்கிறானா? எங்கே இருந்து கொண்டு ரெண்டு கணவன் மனைவி கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தையும் அப்படி பிரிச்சு விடுறது, அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ண வைக்கிறது, விவாகரத்து பண்ண வைக்கிறது, இந்த வேலையை சூனியக்காரனால செய்ய முடியுமாண்டா முடியாது. அப்ப எதனால முடியும், யாரால முடியும் என்றால் சைத்தானால முடியும். சைத்தான் என்றால் உள்ளத்துல ஊசலாட்டத்தை உண்டு பண்றது, சந்தேகத்தை ஏற்படுத்துவது, குழப்பத்தை உண்டாக்குறது, கணவன் மனைவி இடையில பிரச்சனை ஏற்படுவதற்கு உண்டான வழியை தூண்டுவது, சின்ன விஷயத்தை பெருசாக்கி காட்டுவது, அல்லது சரியாக செஞ்சதை தவறாக காட்டுவது, தவறை வந்து நியாயப்படுத்த வைக்கிறது. இந்த மாதிரியான வேலைகளின் மூலமாகத்தான் கணவன் மனைவிக்கு இடையில பிரிவினை உண்டாகுது, உண்டாகி கொண்டு இருக்கிறது. அப்ப இது வந்து சைத்தானுடைய வேலையின் அவசரம் அவசரமா ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்கி அதை பூதகரமாக்கி அதன் மூலமா குடும்பம் பிரியுதா இல்லையா? இது எவன் செஞ்சு வச்ச சூனியத்தினால பிரியுது. அப்ப டைவர்ஸ் கேஸ் எல்லாம் கோர்ட்டுக்கு போகுதா? அம்புட்டு சூனியத்தினாலதான் போகுதா? இல்லவே இல்லை, இது சைத்தானால போகுது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவா சொல்றாங்க.
கடலின் நடுவே சிம்மாசனத்தை இப்லீஸ் அமைத்துக் கொண்டு தன்னுடைய படைப்பட்டாளங்களை எல்லாம் என்ன செய்யறான், சேத்தான்களை எல்லாம் அன்றன்றாட அலுவல்களை கூப்பிட்டு விசாரிக்கிறான். நீ என்னென்ன செஞ்ச, நீ என்னென்ன செஞ்ச, என்னென்ன யார் யார் செஞ்சிருக்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல ஒவ்வொருத்தனும் அவன் என்னென்ன அந்த பூமியில அந்த குழப்பத்தை உண்டாக்குனானோ, இந்த பூமியில என்னென்ன பிரச்சனைகளை உண்டாக்குனானோ, எவனுக்கு ஆசை வார்த்தையை காட்டி அழக அந்த மயக்கி எவனை என்னென்ன காரியங்கள் செஞ்சானோ அதையெல்லாம் அவங்க என்ன செய்யறாங்க, பட்டியல் போட்டு சொல்றாங்க. அதுல வந்து அந்த இப்லீஸ் தலைவன் என்பவன் திருப்தி அடையல. இப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு தட்டி விட்டுறான். ஒருத்தன் வந்து சொல்றான், என்ன ஒரு சைத்தான் வந்து சொல்றான், என்ன சொல்றான்டா, நான் கணவன் மனைவியை பிரிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றான். அவனை கூப்பிட்டு என்ன செய்யறான், பாராட்டுறான், நீ தான் சரியான ஆளு, நீ சரியான வேலை பார்த்திருக்கிற என்று சொல்லி அவனை பாராட்டுகிறான் என்று சொல்லக்கூடிய செய்தி வந்து முஸ்லிம் என்ற ஹதீஸ் நூல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த கணவன் மனைவி பிரச்சனையை உண்டாக்குறது, பிரிவினையை உண்டாக்குறது சைத்தானுடைய வேலை. அதே மாதிரி அவன் சைத்தானை பத்தி எல்லாம் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல வந்து உள்ளத்துல ஊசலாட்டத்தை உண்டு பண்ணக்கூடியவன், அதே மாதிரி அது மனிதர்கள்லையும் ஜின்கள்லையும் இருக்கிறார்கள், சைத்தான்லையும் இருக்கிறார்கள்னு சொல்றான். அப்ப உள்ளத்துல ஊசலாட்டத்தை உண்டு பண்ணி, சந்தேகத்தை உண்டு பண்ணி, பிரச்சனையை உண்டாக்கி, சின்ன ஒரு அற்பமான ஒரு விஷயத்தை வந்து பூதாகரமாக்கி அவனுக்கு வந்து அந்த அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை போட்டு தான் பிரிக்கிறானே ஒழிய, இது செய்யக்கூடிய சூனியத்தின் மூலமா அந்த சக்தி கிடையாது, சூனியத்திற்கு அந்த தாக்கமும் கிடையாது, சூனியத்திற்கு எந்த ஒரு தாக்கமும் கிடையாது. அப்படி என்று இருக்கும் பொழுது இதை கொண்டு போய் அல்லா நாடா நடக்காதா, அல்லா நாடா நடக்காதாண்டா இங்க சொல்லக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை என்பது சைத்தானுடைய வேலை என்பது தெளிவாக சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் இது சூனியத்தின் மூலமாக நடக்கிறது என்பது தப்புல. அவனுக்கு அந்த சக்தி இருக்குன்னு நம்புவதே தப்புல. அவன் வந்து உட்கார்ந்துகிட்டு பிரிச்சு விடுறாங்கிறது தப்புல. உலகத்துல நடக்கக்கூடிய விவாகரத்து அனைத்திற்கும் சைத்தான் தான், இது சூனியம் தான் காரணமான கிடையாது. எல்லாம் சைத்தானுடைய தீண்டுதல், சைத்தானுடைய தூண்டுதல். அப்படித்தான் அதுல விளங்கி கொள்ளணும் அப்படிங்கிறது சொல்றமே ஒழிய எல்லாத்திற்கும் அல்லா அல்லா நாடா நடக்கும், அல்லா நாடா நடக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடலாமே. ஒருத்தன் ஆகாயத்துல நான் பறப்பேன் அப்படிங்கிறான், எப்படா பறக்க முடியும்? அல்லா நானா பறப்பேன். இது அறிவுடைய வாதம் கிடையாது. அல்லா நாடுனால் எல்லாம் நடக்கும் என்பது வேற, நன்மை தீமையாவும் இறைவன் புறத்திலிருந்து தான் வருகிறது என்பது வேற. ஆனா இங்க வந்து ஒரு இல்லாத ஒரு கற்பனையாக உண்டாக்கப்பட்ட ஒரு காரியத்திற்கு அது அல்லாஹ் மேல ஒரு முலாம் பூசுறது, அல்லாவை வச்சு நடக்கிற மாதிரியான ஒரு கிரியேட் பண்ணுவது என்பது கிடையாது. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டதா நம்புறாங்க. இது வந்து அல்லாஹ் நாடா நடக்காதா? அல் அல்லாஹ் தூதருக்கு நாடுவானா? தூதரை பாதுகாக்கிறாங்கன்னா வேதத்தை பாதுகாக்கணும், தூதருடைய மூளையை பாதுகாக்கணும். வேதம் என்பது என்னது? அது மக்களுக்கு ஓதி காட்டக்கூடியவராக, அதன்படி மக்களுக்கு வழி நடத்தக்கூடியவராக இருந்தார்கள் வேதத்தின்படி. அப்ப அவர்களே உளர விட்டுட்டான், அவர்களே வந்து முடக்கிட்டான், அவர்களே வந்து தடுமாற்றம் ஏற்பட்டு விட்டது, அவர்களே சேர்ந்துட்டு சேரலன்னு சொன்னாங்க, சேராம இருந்துட்டு சேர்ந்தோம்னு சொன்னாங்க. இப்படியாக ஒரு தூதரை உண்டாக்கிட்டான், இதுக்கு அல்லாஹ் நாடிட்டான்னு நீங்க சொல்ல வரீங்களா? நீங்க இதுக்கு அல்லாஹ் நாடுவாங்கிறீங்களா நீங்க? அப்ப இந்த விஷயங்கள் இந்த சிகர்னு சொல்றாங்களா இல்லையா? சிகருக்கு பல அர்த்தங்கள், ஒவ்வொன்றுக்கும் தந்திரம், வித்தை, மேஜிக்கு, அது மாதிரியான ஒரு ஈர்ப்பு, இந்த மாதிரி பல அர்த்தங்கள் இருக்கிறது. ஆனா எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தத்தையும் கொடுத்து வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சொல்லியிருக்கிறோம். நன்மை தீமை யாவும் இறைவன் புறத்திலிருந்து வருகிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனா சூனியத்தின் மூலமாக ஒரு காரியம் நிகழுது நிகழுது அதுக்கு அல்லாஹ் அந்த சக்தியை கொடுத்திருக்கான், ஒரு சூனியக்காரனுக்கு வந்து அந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறான் என்று நம்பக்கூடியதற்கு ஆதாரம் இருக்கிறதா?
அதுக்கு அல்லாஹ் அப்படி ஒரு சக்தியை கொடுத்துருக்கிறானா? எங்கேயே இருந்து கொண்டு அல்லா மாதிரி செய்யக்கூடியவன் சூனியக்காரன் நம்புறீங்களா இல்லையா? எங்கேயே ஒரு சிக்கு முடியும் ஒரு சீப்பையும் வச்சுக்கிட்டு இங்க குழப்பத்தை உண்டாக்கிடுவான், உள்ளத்துல ஊசலாட்டத்தை உண்டாக்கிடுவான், உளர விட்டுருவான், தடுமாற விட்டுருவான், முடக்கிடுவான், நஷ்டத்தை ஏற்படுத்திடுவான், இழப்பை ஏற்படுத்திடுவான். இப்படி நம்பக்கூடிய நம்பிக்கை வந்து இஸ்லாமிய நம்பிக்கையா? அதை மையமாக வச்சு தான் நம்ம என்ன செஞ்சிருந்தோம், பேசியிருந்தோம் ஒழிய, எப்படி இறந்து போனவர்கள் அல்லா நாடுனா கேட்க மாட்டார்களா, அல்லா நாடுனா பார்க்க மாட்டார்களா, அல்லா நாடுனா பிள்ளைய தர மாட்டாங்களா, அல்லா நாடுனா நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா, அல்லாட்ட கேட்டு தானே வாங்குறாங்க, அவங்கள்ட்ட கேட்க இப்படின்ற ஒரு வாதத்தை வச்சு எப்படி இந்த செத்த வழிபாட்டை நியாயப்படுத்துகிறார்களோ, செத்தவர்களை வழிபடக்கூடிய வழிபாட்டை நியாயப்படுத்துகிறார்களோ, அது மாதிரி இந்த கள்ள சலஃபிகள் என்ன செய்யறாங்க, அல்லா நாடுனா நடக்குங்க, அல்லா நாடுனா நடக்குங்க இல்லாத உன்னை கற்பனையாக. சூனியத்திற்கு அந்த சக்தியே கிடையாது, சூனியத்திற்கு அந்த தாக்கமும் கிடையாது. சூனியத்திற்கு தாக்கம் உண்மைதான் என்று எவன் நம்புகிறானோ அவன் சொர்க்கத்திற்கு நுழைய மாட்டான் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சூனியத்தை உண்மை என்று நம்புறதுனா சூனியத்திற்கு அந்த சக்தி இருக்குது, சூனியத்தின் மூலமாக பாதிப்பை ஏற்படுத்த முடியும், சூனியத்தின் மூலமாக கெட்டதை உண்டாக்க முடியும், கணவன் மனைவி பிரிக்க முடியும், அந்த மாதிரியாக யார் நம்புகிறார்களோ அவன் சூனத்தில் நுழைய மாட்டான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப வந்து அல்லா நாடினான்னு ஒரு ஈஸியா ஒரு பழைய தூக்கி போட்டுட்டு தப்பிச்சு போக பாக்குறாங்க. இதுக்கு அல்லா நாடி இருக்கிறானா அப்படிங்கிறத பார்க்கணும். இது சம்பந்தமாக நாலு நாள் நடந்த விவாதங்கள் இருக்கிறது. அந்த ரஃபியுதீன் சலஃபி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு மார்க்க அறிஞர், அவரோட நடந்த ஒரு விவாதம், நான்கு நாள் விவாதம். அது நம்ம யூடியூப் தளத்தில் என்ன செஞ்சிருக்கிறோம், அப்டேட் பண்ணியிருக்கிறோம். சில அதை வந்து சாதி காக்கா உங்களுக்கு என்ன செய்வாங்க, அதை வந்து தருவாங்க. அதை நீங்கள் கூடுதலாக பார்த்துக் கொள்ளுங்கள். அது நம்ம அது சம்பந்தமாக தெளிவாக விரிவாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அது சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். அப்ப கற்பனையாக அவர்களாக உண்டாக்கி கொண்டு அல்லா நாடினால் அல்லா நாடினால் என்ன செய்றாங்க, ஒரு பழியை தூக்கி போடுறாங்க. அதுக்கு அல்லா நாட மாட்டான். அந்த சூனியத்தின் மூலமாக, சூனியக்காரன் மூலமாக யாருக்கும் எந்த தீங்கும் கேடும் இழவி இழைக்க முடியாது. அந்த சக்தி அவனுக்கு கொடுக்கப்படவில்லை. அல்லாவின் புறத்திலிருந்து வரக்கூடிய அந்த அது சைத்தானுக்கு அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்துருக்கிறான். ஊசலாட்டத்தை உண்டு பண்ணக்கூடிய ஆற்றல், சந்தேகத்தை உண்டு உண்டு பண்ணக்கூடிய ஆற்றல், அதை சைத்தானுக்கு கொடுத்துருக்கிறான். அதை நம்ம யாரும் மறுக்கல. அதன் மூலமாக மனிதனுக்கு சில கேடுகள் வறுமை ஒழிய, கணவன் மனைவி பிரச்சனை வறுமை ஒழிய, அதுவும் கணவன் மனைவி ஸ்ட்ராங்காக உறுதியாக நம்பிக்கையோடு ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு அண்டர்ஸ்டாண்டிங்ல போய்கிட்டு இருப்பார்களே, ஆனால் அப்ப அவனால ஒன்றும் செய்ய முடியாது. அங்கதான் அல்லாஹ் நாடினாலே தவிர அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது என்பதை என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.